Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபத்தி ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசுவாச வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய பனிரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. நாளை நாள் திங்கக்கிழமை அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை சாதாரணமான அமாவாசை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு அமாவாசை என்று சொல்லலாம். ஏன்னா நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை வைகாசி மாதத்தில் திங்கக்கிழமை வரக்கூடிய அமாவாசை. இது சோமவதி அமாவாசை என்று அழைக்கப்படும். அமாவாசைங்கிறது ரொம்ப முக்கியமான நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், இந்த பிரபஞ்சத்தில் அதி முக்கியமான நாள்னா அது அமாவாசை என்று சொல்லலாம். இந்த அமாவாசை அன்னைக்கு மறந்தும் இதை மட்டும் செஞ்சிடாதீங்க. சில விஷயங்கள் கண்டிப்பாக அமாவாசை அன்னைக்கு செய்யணும். அது என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவை வந்து பாருங்கள். அப்போ தான் நாளை அமாவாசையில் என்னெல்லாம் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அமாவாசைங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க, சூரியனும் சந்திரனும் ஒன்றா இருக்கிறது தான். அதாவது சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய ஒரு அற்புதமான இதுதான் இந்த அமாவாசை என்று சொல்லப்படும். இந்த அமாவாசை அன்னைக்கு வானத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரன் தெரிய மாட்டார், இருட்டாக இருக்கும். இருள் நிறைந்த நாளாக இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக நிறைய சக்தி வாய்ந்த தினமாக இந்த நாளானது கருதப்படுது. இந்த அமாவாசை அன்னைக்கு நாம் அதனால் சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணும். அதில் என்னென்ன ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். சோமவதி அமாவாசைங்கிறதுனால மறந்தும் இதை மட்டும் செஞ்சிடாதீங்க. என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணி அதை வந்து நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நாளைய அமாவாசை அன்னைக்கு வாசலில் வந்து கோலமே போடக்கூடாது. அதை வந்து ஃபஸ்ட்டு தவிர்க்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நாளைய அமாவாசை அன்னைக்கு காலையில் வீட்டை சுத்தம் செய்கிறது, சமையல் அறையை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்கிறது இதெல்லாம் கூடாது.
சுத்தம் செய்கிறது எதுவாக இருந்தாலும் இன்றைய ஞாயிற்றுக்கிழமையே செய்திடணும். நாளைய திங்கட்கிழமை அமாவாசையில் எந்திரிச்சு எதையும் சுத்தம் செய்யக்கூடாது. அப்புறம் நாளை ஒரு நாள் காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலையில் ஒரு ஐந்துலேருந்து ஆறு மணிக்குள்ளாவதாவது எழுந்து வீட்டில் உள்ள அனைவரும் குளித்து விட வேண்டும். ஆறு மணிக்கு மேலே நாளை நாள் தூங்கக்கூடாது, அது ரொம்பவே ஆபத்து. அதனால் காலையில் ஒரு நாள் மட்டும் நாளை நாள் இந்த நேரத்துக்குள்ளே எந்திரிச்சு குளிச்சு முடிச்சிருங்க. அப்புறம் நாளை நாள் நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் முன்னோர்களுடைய படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. ஒன்று நீர்நிலைகளுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், இல்லைன்னா வீட்டில் முன்னோர்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜையில் விளக்கேற்றுவதோடு தனியாக முன்னோர் படத்திற்கு முன்பு ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி அவங்களுக்கு முன்னாடி விளக்கேற்ற வேண்டும். விளக்கேற்றாமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பாவமாக வரும். அதனால் அந்த தவறும் நாளை நாள் செய்யக்கூடாது. அப்புறம் முன்னோர்களுக்கு நாளை நாள் படையல் போடுவீங்கள்ல, அந்த படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும், மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. தானம் கொடுக்கறது நாளை நாள் நல்லது தான். ஆனால் படையல் போட்ட அந்த உணவை வந்து நம்ம இலையில இருக்கிறத கொடுக்கக்கூடாது. நம்ம சமைச்ச உணவை தனியாக கூட இலை போட்டு கொடுக்கலாம், ஆனால் படையல் போட்ட இலையை வந்து நீங்கள் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. வீட்டில் உள்ளவர்கள் மட்டும்தான் சாப்பிட வேண்டும். அப்புறம் வெளியாட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி தவறை வந்து பண்ணக்கூடாது. நீங்கள் உணவளிக்கிறதாக இருந்தீங்கன்னா பகல் பன்னெண்டு மணிக்கு பிறகு தான் உணவளிக்க வேண்டும். பகல் பன்னெண்டு மணிக்கு முன்பு முன்னோர்களுக்கு தான் ஃபஸ்ட்டு படையல் போடணும். அந்த படையல் சாப்பாடை வீட்டில் இருக்கிறவங்க தான் சாப்பிட்ணும். அதுக்கப்புறமேட்டு தான் வெளியாட்கள்லாம் அழைத்து நாம் உணவுகள்லாம் வந்து கொடுக்கணும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் முன்னோர்களுக்கு நீங்கள் படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது, இரண்டு இலைகள் போட்டு தான் படையலிடணும். அது வந்து அவங்கவுங்க வழக்கப்படி இருக்கும். ஒரு சிலர்லாம் மூணு ஐந்து அந்த மாதிரிலாம் போடுவீங்க, அந்த மாதிரி போடுங்க. ஆனால் ஒற்றை இலையை மட்டும் தயவு செய்து போடக்கூடாது. அப்புறம் பித்ருக்கள் உங்களுடைய வீட்டில் ஃபோட்டோக்களை அங்கொன்று இங்கொன்றுமாக வைக்கக்கூடாது. எல்லா ஃபோட்டோவையும் ஒரே இடத்துல வைத்து தான் படையல் நாளை நாள் போட வேண்டும். இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். காகத்திற்கு நீங்கள் செய்த உணவுகளை வைத்த பிறகு தான் நீங்கள் படையலில் இருக்கிறத நீங்கள் சாப்பிட்ணும். அதற்கு முன்பாக படையலில் இருக்கிறத நீங்கள் சாப்பிடக்கூடாது. இதையும் தயவு செய்து நாளை நாள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக்சுவலி நாளை நாள் அமாவாசை சோமவதி அமாவாசையாக திங்கக்கிழமை வருது. சோமவதி அமாவாசைக்கு சிவனுக்கு உகந்த நாளாக இருக்கிறதுனால சில விஷயம் நம்மளுக்கு உடல் ரீதியாக பாதிப்பு வராமல் இருக்க சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நகம் நாளை நாள் வெட்டக்கூடாது. இதுதான் ஃபஸ்ட்டு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்கள் நீங்கள் தலையை விரித்து போட்டபடி நாளை நாள் ஃபுல் டேவும் இருக்கக்கூடாது. மெயினாக நெற்றியில் குங்குமமும் திருநீரும் இல்லாமல் ஆண்கள் பெண்கள் இருக்கக்கூடாது.
பெண்கள் நாளை நாள் குளித்து விட்டு தான் சமையலே செய்ய வேண்டும். குளிக்காமல் தயவு செய்து சமையல் அறைக்குள் செல்லக்கூடாது. அப்படி சென்றீங்கன்னா அது ஆபத்தாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. ஆக்சுவலி வைகாசி அமாவாசையில் படையல் என்பது நம்மளுடைய முன்னோர்கள் ஆசையை பெறுவதற்காக செய்யக்கூடியது. அந்த ஒரு காரணத்தினால நாளை நாள் சமைக்கும்போது நைட்டி போன்ற உடைகள் அணிந்து சமைக்கக்கூடாது. புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து தான் சமைக்கணும். ஆக்சுவலி விளக்கேற்றுறதும் சரி சமைக்கிறதும் சரி நைட்டியில் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா நல்லது கிடையாது. இதுவும் வந்து ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த எச்சரிக்கைகளுக்கு ஏற்ப நாளைய வைகாசி சோமவதி அமாவாசையில் அனைவரும் நடந்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நாளைய இந்த வைகாசி அமாவாசையில் தானம் செய்ய வேண்டியது என்னங்கிறத சொல்ல போகிறேன். என்ன தானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த தானத்தை பண்ணி பயன்பெறுங்க. ஸோ வைகாசி அமாவாசையான நாளை நாள் ஐந்து பேருக்கு ஐந்து விதமான பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும். அது என்ன ஐந்து பேருக்கு ஐந்து விதமான பொருட்கள் கொஞ்சம் தெளிவாக சொல்லு அப்படின்னு கேட்பீங்க. தெளிவாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு கிலோ அரிசி ஒருவருக்கு, ஒரு கிலோ பாசிப்பருப்பு ஒருவருக்கு, ஒரு கிலோ வெல்லம் ஒருவருக்கு, அரை கிலோ நெய் ஒருவருக்கு, முந்திரி திராட்சை ஏலக்காய் ஒருவருக்கு. இந்த மாதிரி ஐந்து பொருட்களை ஐந்து பேருக்கு நாளை நாள் தானம் கொடுக்க வேண்டும். ஆக்சுவலி இந்த ஐந்து தானங்களை யாருக்கு வேண்டுமானாலும் நாளை நாள் கொடுக்கலாம். இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா வருடம் முழுவதும் வரக்கூடிய அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற பலன் வந்து கிடைக்கும். ஆக்சுவலி இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நாளை அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலும் இந்த தானத்தையாவது கண்டிப்பாக செய்யணும் என்பது சொல்லப்படுது. ஸோ பித்ருக்களுடைய தோஷம் நம்மளுக்கு நீங்குவதற்கு இந்த தானம் கூட கை கொடுக்கும். அதனால் இந்த ஐந்து தானங்களை கொடுப்பதால் கண்டிப்பாக அந்த தோஷம் நீங்கிவிடும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால் இந்த ஐந்து தானத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறக்காமல் ஐந்து பேருக்கு கொடுத்துருங்க. திரும்பவும் சொல்கிறேன், ஐந்து பேருக்கு ஐந்து விதமான பொருட்களை தானம் கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்னா, ஒரு கிலோ அரிசி ஒருவருக்கு, ஒரு கிலோ பாசிப்பருப்பு ஒருவருக்கு, ஒரு கிலோ வெல்லம் ஒருவருக்கு, அரை கிலோ நெய் ஒருவருக்கு, முந்திரி திராட்சை ஏலக்காய் இது மூணு சேர்த்து ஒருவருக்கு. இந்த மாதிரி ஐந்து பொருட்களை ஐந்து பேருக்கு நாளை நாள் தானம் கொடுக்கணும். இந்த தானத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகள் வந்து நீங்கள் செய்யுங்க, அவ்வளோதான். இந்த தானங்கள் நீங்கள் கொடுக்கறதுனால உங்களுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். தானம் கொடுக்கறது ஒரு பக்கம் முக்கியம் என்றால் இன்னொரு பக்கம் முன்னோர்களுக்கு ஃபாலோ பண்ண வேண்டிய விதிமுறைகளும் ரொம்ப முக்கியம். ஸோ என்னென்ன விதிமுறையை ஃபாலோ பண்ணணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். அதற்கேற்ப ரூல்ஸ் ரெகுலேஷனை நாளை நாள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த அமாவாசையை சாதாரண அமாவாசையாக மட்டும் கடந்து விடக்கூடாது. இது ஒரு முக்கியமான அமாவாசைங்கிறதுனால தான் இந்த அமாவாசையில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கிறத சொல்கிறேன். நீங்கள் படையல் போடுறது அதெல்லாம் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுங்கிறது வந்து உங்களோட விருப்பம். நீங்கள் கும்பிட்டிங்கன்னா அதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம், கும்பிடலன்னா அது ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை. ஆனால் காலையில் கோலம் போடுறது, அப்புறமேட்டு அந்த காலையில் நேரமாக எந்திரிக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப தப்பு. அதெல்லாம் வந்து நாளை நாள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஸோ அவ்வளோதாங்க இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் நாளை நாளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் என்ன ஃபாலோ பண்ணுங்கிற விதிமுறையை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.